அனைவருக்கும் வணக்கம். பண் வழங்கும் திரு vedhajiயின் தாமரை தியானம் புத்தாக்க பயிற்சி, அதாவது பழைய மாணவர்களுக்கான ரெஃப்ரெஷ் கிளாஸ். நாள் ஜனவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை. இது ஏற்கனவே தாமரை தியானம் கற்றுக்கொண்டவர்களுக்கான பயிற்சி வகுப்பு. கட்டணம் ரூபாய் இருநூறு மட்டுமே. ஜிபே எண் எட்டு எட்டு ஏழு சைபர் மூன்று எட்டு இரண்டு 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 ஆறு என்ற எண்ணிற்கு தொகை செலுத்திவிட்டு நீங்கள் பணம் செலுத்திய விவரத்தை ஏழு எட்டு நான்கு ஐந்து ஏழு ஆறு ஒன்பது சைபர் மூன்று ஆறு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் அனுப்பவும். வாட்ஸ்அப் அனுப்பிய பின் உங்களது பதிவு உறுதி செய்யப்படும். அனைத்து பழைய மாணவர்களும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.